சின்ன பிள்ளைகள் வந்து நட்பு மண்ணுக்கு போகணும்னு ஒரு கோரிக்கை வச்சதால நட்பு மண்ணுக்கு வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிக அழகான சிறுவர் பூங்காக்களில் இந்த நட்பு மண்ணும் உண்டு. இது யாழ்ப்பாணத்தில் இளவாலையில் இருக்குது. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து இளவாலைக்கு வந்து இளவாலையில் நீங்கள் எந்த பக்கம் கேட்டாலும் இந்த நட்பு மண்ணுக்கு வழி சொல்லுவீங்க. அதால்
உனக்கு தெரியும்.
அதால் வந்து நாங்கள் நட்பு மண்ணுக்கு வந்து ரூட் மேப் ஒன்றும் போட்டு காட்ட இல்லை. நாங்கள் இப்போ நட்பு மண்ணுக்கு தான் போக போகிறோம். போய் உள்ள என்னென்னு பார்ப்போம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது JZTamil Vlog. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய, வன்னியில் இருக்கக்கூடிய, யாழ்ப்பாணம் வன்னிக்கு வெளியில் இருக்கக்கூடிய நல்ல இடங்களை வந்து தொடர்ச்சியாக நாங்கள் இதில் காட்சிப்படுத்த நினைச்சிருக்கிறோம்.
வெளியில போவோம் நாங்கள் இப்போ.
வெளியில் போவோம், காசு நீ தான் போடணும்.
விளங்கு.
எல்லாருமா சேர்ந்து போய் நாங்கள் இந்த காட்சிகளை காட்டுவோம். தொடர்ச்சியாக இணைந்திருங்க. இப்போ நட்பு மண் பற்றிய முழுமையான வீடியோ பதிவை பார்க்கலாம் வாங்க.
நட்பு மண்ணுக்கு வந்தீங்கண்டா
ஃப்ரீயா நாவப்பழம் சாப்பிடலாம்.
ஃப்ரீயாக நாவல ஃப்ரீயாக நாவல் பழம் சாப்பிட்டு போனீங்கன்னா உள்ள கேன்டீன் செலவு குறைவு.
நாங்கள் இப்போ நட்பு மண்ணுக்கு வந்து உள்ளே போய் கொண்டிருக்கோம்.
இதுதான் நட்பு மண்ணுன்ற முகப்பு. இதுதான் டிக்கெட் கவுண்டர் இதில் இருக்குது. டிக்கெட்டை எடுத்து போகலாம். யார் டிக்கெட் எடுக்கிற?
ஏன்
ஓனர் தான்
என்ன திரு ஓனர்?
ஆ இன்றைக்கு எங்களை குடிக்கணும் தான் இந்த ப்ரோக்ராம் ஓனர் தான் நீங்கள்.
என்ன என்ன திரு ஓனர்? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் காசு கொண்டு வாங்க.
இந்த நாங்கள் வெறும் பயிராகவும் வெறும் கையாகவும் வந்திருக்கிறோம்.
எங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே வெறும் பயிர் தான்.
வெறும் பயிரும் வெறும் கையும். நீங்கள் காசை கொடுத்து டிக்கெட் எடுத்து வந்து விட்டு கேன்டீன் கூட்டின்னு போனீங்கன்னா நாங்கள் சந்தோஷமாக திரும்பி போவோம்.
நாலு டிக்கெட் தாங்க. நுழைவுச் சீட்டை பெற்று உள்சொல்ல பத்து வயதுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு நூறுரூவா, பத்து வயதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு இருநூறுரூவா டிக்கெட்.
அப்ப என்ன நூறு
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், காதல் ஜோடிகள் இங்கே வரையலாது.
அப்போ கள்ள ஜோடிகள் வரலாமா?
சரி,
அதான் எனக்கு வெளியே போடுறது.
உங்கள் ரெண்டு பேருக்கும் ரெண்டும் இல்லை போய் இருங்க. எவ்வளோக்கா
நட்பு நட்புமண் இளவாலை சேந்தாங்குளம் சிறுவர் பகுதி உள்நுழைவுச் சீட்டை பெரியவர்களுக்கானது அன்பளிப்பு இருநூறு ரூபாய்.
நட்புமா? இந்த அதில் நிற்குது ரெண்டு,
இப்ப நட்பு மண்ணில் முன்னுக்கு வந்தவன்டா என்ட்ரன்ஸ்லயே ரெண்டு யானை இருக்கு.
இந்த நிற்குது ரெண்டு யானை,
வந்தா அந்த சிறுவர்கள் பார்க்கக்கூடிய மாதிரி குட்டி குட்டியான தண்ணி எல்லாம் இருக்கு.
அது அது சுட்டியான்.
ரெண்டு யானை நிற்குது.
ம்
வந்தீங்கன்னா பார்க்கலாம். இப்போ இப்போ வீடியோ எடுக்க வந்தீங்கன்னா பார்க்கலாம், இல்லையா அதுக்கப்புறம் போயிடும்.
இந்த தண்ணி இதுக்குள்ள ஏற விட மாட்டாங்க. இல்லை ஏற விட மாட்டாங்களோ இந்த யானையில்?
எங்க
ஏன் யானைக்கு ஏற போகிற?
சும்மா ஏறி நின்று பார்த்து படம் எடுக்கக்கூடிய மேலே ஏற விட மாட்டான்.
ஆ, யானைக்கு மேலே ஏறி பார்க்கலாம். வாங்க போ. அரை நேரம் பார்க்கறது தான் ரெண்டு ரெண்டு துண்டா கிழிச்சிருக்கு. நீ பாதி ரெண்டே காட்டி நாளைக்கு பாதியை கொண்டு வந்து காட்டலாம்.
கோட்ஸில்லா படத்துக்கு
இது கோட்ஸ் இல்லாவா?
இல்ல, கோட்ஸில்லால வந்த முதல்ல
இதுக்கு என்ன இது உண்மையிலே?
ஆ,
இது என்ன இது?
இது ஒரு நல்ல இது ஒரு நல்ல கேள்வி.
தலை சொல்லுங்க.
இது மச்சான் முதல முதலன்ற ஒரு உயிரினம் இருக்குது. ஆறுகள் குளங்கள் அது வெள்ள இருக்குது. சரியா? அதை வந்து சின்ன பிள்ளைகள் பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி அது அதன் தோட்டத்தில் ஒரு இது செய்திருக்கு.
முதல்ல மேல இருக்கிறட்டா
சரி ஏற நடக்க பார்ப்போம்.
குரங்கு சேட்டை விடக்கூட உள் இங்கே இறங்கி வா.
இல்லை, இது வெற இடத்து வெற இடத்தையே இது வரவேற்கிற மாதிரி சும்மா இது அடிச்சிருக்கேனே, சூப்பராக இருக்கு.
அடிச்சிருக்கேனண்டா எங்களை மாதிரி கொஞ்சம் வயது போனாக்கள் வந்தா பயணத்தில் களைச்சின உண்டா இதில் வந்து இருக்கலாம்.
நாவற்பழம் இருக்கு.
எங்கே போனாலும் தின்றதை தேடாமல் இதில் இரு.
ஆமா,
நல்லா இருக்கேன். அப்படியே
கேமராமேன் நீங்களும் வாங்க, ஒன்று ஒரு ஷேர் இருக்கு, இருந்து கொஞ்சம் இருந்துட்டு பம்பில் காய்ச்சிட்டு போகிற பூ மாறுதல் எடுக்க.
இப்போ எங்க இஞ்சாலையா?
ஜெட்டா குளிக்கிற இடம்.
கிளிக் இது என்னண்டு வர்றா பாடுறா.
புலி புலி புலிக்கே நாங்கள் சேவ் பண்ணி விட்டாங்க.
நல்லா இருக்கு. ஒரு படம் எடுத்து விட்றேன்.
புலி இந்த வெள்ளாடு.
விட்டாங்க கரெக்டாக இல்லை, ஒரு படம் எடுத்து போதும் தனியாக எடுத்து.
ஆ
ஆனால் இது புதுசாக இருக்கு, மாநில வண்டி. ஆனால் ஒரு சைடை காண இல்லை.
நுகம் நுகம் நுகம்ண்டு சொல்கிற என்ன தெரியுமா உனக்கு? வண்டில் நுகம். இதுதான் இதுதான் அந்த நுகம். வண்டில் மாட்டுன்ற கழுத்தில் பொருத்துறது.
உங்களுக்கு தெரியுமா?
இது என்ன வண்டில் முதல் சொல்லுவாவோ? இவ்வளோ கட்டையாக இருக்கு, என்ன வண்டில் சொல்லுவா?
மர வண்டி, மரத்தில் இருந்தால் மர வண்டி இல்லானே, சவாரி வண்டி
சவாரி வண்டில் தான் இது. இந்த சில்லுண்ட விட்டதை பார்த்திய சரியான சின்னதாக இருக்குது. பழைய பழைய சாமான்களையும் இவ்வளோ அழகாக பயன்படுத்திருக்காங்க அந்த இடத்த.
நல்ல செட்டப் போட்டு நான் பயணம் வந்துட்டு பார்த்தேன்.
ம்
எல்லாம் இங்கே பேனா தான் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நட்பு மண்ணில் ஸ்விம்மிங் பூலோடு சேர்ந்து ஒரு ஓய் ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது. அதில் இந்த தொங்கி இதன்ற ஒரு ஊஞ்சல் மாதிரி ஒன்று இருக்குது, செட்டப் ஒன்று. இதில் நாங்கள் படத்துக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம், அதில் குளிக்கலாம், சாப்பிட்லாம். ஆனால் இதை பார்த்துனே சின்ன எகிப்ட் மாதிரி இருக்குது.
அடிக்கிற வெயிலுக்கு இதுதான் பார்க்கலாம்.
ஆ
அடிக்கிற வெயிலுக்கு எகிப்தை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
கிளியோபேட்ராட மோமா
ஓமடா கிளியோபட்ராண்ட முகம்தான் இது. வந்து இந்த எகிப்தில் பார்த்துட்டா அந்த பிரமிட்டுகள் இருக்குல்ல, அந்த பிரமிட்டுகள்ல எல்லாம் இந்த உருவம் இருக்கு. ஏன்னா இது வந்து எகிப்தின் கடவுள். மேலே பாம்பு போட்டுருக்க அந்த கிரீடத்தில்
அதுக்கு
பார்த்தீங்க, இது வந்து எகிப்திட்ட கடவுளடா, ஒரு கடவுளை நினைக்கிறேன் நான்.
இது என்ன செய்ய,
என்ன யோசனைங்க?
என்ன தெரியாம
அதான் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
அதான் சொல்லி கொண்டு. அடே நான் எகிப்து போயிருக்கேன்.
இந்த பள்ளிக்கூடத்தை ஸ்கூல்களை போன பிள்ளைகள் இருக்குல்ல, அதில் சொல்லி கொண்டு போகிற கிறிஸ்டியில தான் அங்கே படிச்சோம், இன்னும் பேர் வேற இல்லைன்னு சொல்லி கொண்டு போகுது.
அதான்டா வரலாறு தான்டா நான் உங்களை சொல்லி கொண்டிருக்கேன். படி,
ஹிஸ்டரி என்ற வரலாறு தானே.
அதான் நல்ல விஷயத்தை சொன்னா நீங்கள் படித்தா தானே. இல்லை இது வந்தடா
ஆ சரி, நீ சொல்லிட்டு நீ இந்த அந்த காலம் எகிப்துல இருக்க
எகிப்தில் இருக்கேக்கடா, அங்கே பிரமிட்டுகள் இருக்கு.
ஒட்டாதுக்கு ஒட்டாமேச்சனி.
நான் ஒட்டோ மேய்ச்சனும் ஆடு மேய்ச்சனும் வேற.
இல்லை, ஒட்டாத்துக்கு பால் வந்தது மேற்கையில ஒட்டாத்துக்கு பால் வந்தது.
வா ஓ ஜே, அதில் ஒரு காடு ஒன்று இருக்கு சரியா?
ம் அமேசான் ஃபாரஸ்டா?
காட்டு, ஓ காட்டுக்குள்ளே இருக்கிற இடம், அதுக்குள்ளே போய் சாப்பிட்ற இடம் எல்லாம் இருக்கு.
இது வந்து உண்மையிலேயே சிறுவர் பகுதி சிறுவர் பூங்கா விளையாட்டு இதுகள்ன்ற வரலாறுகளை மையப்படுத்தின இடங்கள்லாம் கூட வரும்.
கூடுதலாக இதில் பார்த்தீங்கன்னா அங்கால மன்னர் மேரோட சிலை எல்லாம் இருக்கு. நட்பு மண்ணில் வந்து இன்னும் வேலை முடியலை, தொடர்ச்சியாக வந்து வேலையில் நடந்துட்டுருக்கு. நீங்கள் க காலம் தாழ்த்தி வர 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 வந்து புது விஷயங்களை பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் இப்படியான இடங்களை வந்து பார்த்து குழந்தைகளை கொண்டு வந்து இப்படியான சூழல்களில் விட்டால் தான் அதுகள் குழந்தைகள் வந்து ஒரு மன வளர்ச்சியோட நல்ல ஆரோக்கியமான உளவளத்தோட வளரக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் நகரமயம் வந்து அப்படித்தான் போய்கொண்டிருக்கு. என்ன
ஆமா, ஐயோ அப்புறம் இயற்கையாக இருக்க மரத்தை வச்சு உருவாக்கியிருக்கு, மரங்களை அழிக்காம உருவாக்கி இருக்கிற ஒரு இது.
நல்ல ஒரு இயற்கையான சூழல். இந்த நட்பு மண்ணுக்குள்ளேயே மரங்களை அப்படியே கூடாரமாக வளர்த்து, ஆ என்ன சூரிய வெளிச்சம் உள்ளுக்கு வராத மாதிரி வடிவா செய்யுது.
ம் அது இடம் அமைஞ்சிட்டு இந்த இந்த இடம் அந்த அதுக்கேற்ற மரங்களும் அமைஞ்சிட்டு சும்மா மரங்கள் சும்மா வேம்பு புளியல் இருந்தாலும்
ம் உண்மையில இதுக்கு வந்து இருக்கலாம்டா. பின்னேற பின்னேற கைக்கெல்லாம்.
வேற கீழே தான் ம- மணல், கீழே
ஆ
இல்லை மற்ற இந்த இந்த இப்படி என்ன சொல்றது கூடாரமா வரக்கூடிய மரங்கள்லாம் இது முழுக்க.
மணல்.
ம் நல்ல சூழல்.
மரம் அமைஞ்சிட்டு
ம்
மரம் அமைஞ்சது மரத்துக்கு போயிலாம் வட்டியே இல்லை, பில்டிங் கட்டுறாங்க. இது மரத்தை தரிக்காம தானே செய்திருக்கான்.
இல்லைடா, இந்த இடத்தை தயாரி இந்த இடத்தை இதுக்கு தயார்படுத்திக்கலே இந்த இடத்துல மச்சான் இருந்த மரங்கள் எல்லாத்தையும் அப்படியே பாதுகாத்துருக்குறாங்க.
வெல் பிளான்.
பாதுகாத்து தான் அப்படியே ஒரு தோட்டம் மாதிரி அதை செய்திருக்கிறாங்க.
காடண்டா இப்போ தோட்டம் பண்ணுறா
அதை விடுறா, ரெண்டும் தான். இந்த அழகா ஆடு அங்கே
காடுண்டா காடு, தோட்டம்ண்டா தோட்டம்.
என்னது இது? வாங்களே நெருப்பு கோழியா?
இது ஒரு கோட்டை. இந்த கோட்டையை சுற்றி அகழிகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. அகழியில் வந்து படகு பயணமும் நீங்கள் மேற்கொள்ளலாம். படகு பயணத்துக்கு வந்து இங்கே சின்ன சின்ன அகழி தான், ஆனால் அதுக்கே லைஃப் ஜாக்கெட் எல்லாம் கொடுத்து பாதுகாப்பாக அந்த ஓ பயணத்தை எடுக்கணும்.
டிக்கெட் எடுக்கணும்.
ஆனால் அதுக்கு முதல் டிக்கெட் எடுக்கணும்.
அகாலி இருக்கு.
நாங்கள் நிற்கிறது கீழே அகழி இருக்குது, மேலே மலை இருக்குது. மலையிலேயும் சின்ன பிள்ளையில ஏறலாம், பெரிய அகலும் ஏறலாம். மலையிலேயே வந்த கோட்டையின் கொடி வரைக்கும் போய் ஏறலாம்.
ராஜ்யம் பிடிச்சி கொடியடியாச்சு.
சரி காட்டவா?
பழைய கோட்டைக்கு பாதுகாப்பான பீரங்கி அதன் தோட்டத்தில் ஒன்று செய்து வச்சுக்கிறேன்.
இந்த நட்பு மண்ணில் வந்து நீங்கள் இப்படி பிறந்த நாள் நிகழ்வுகளை நடத்தலாம். பிறந்த நாள் நிகழ்வுகளை நடத்துறதுக்கான பிரத்யேகமான இடமும் இருக்குது. இந்த அலங்கார வளைவோட சுற்றி வந்து அந்த பின்னுக்கு கோட்டைக்கு முன்னால் அங்கால வந்து உங்களோட விருந்தினர்கள் வந்து இருக்கக்கூடிய இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்து உங்களோட விருந்தினர்கள் எல்லாம் வந்து இருக்கலாம். அதே நேரம் இந்த தண்ணியில் வந்து நீங்கள் படகு சவாரியும் செய்யலாம். ஒரு வித்தியாசமான அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம். இஞ்சி
அதுதான் சொன்ன வந்து வேறவா?
பயங்கர ஸ்பீடாக வருது, அங்கே முத்தத்தெல்லாம் போய் விழுவணும்.
ஆமாம்,
இந்த இடம் வந்து முழுக்க முழுக்க சிறுவர் பூங்கா. இந்த சிறுவர் பூங்காண்டா இதில் குழந்தைகள் ஏறி விளையாடக்கூட விளையாடக்கூடிய சரக்கு மரங்கள், ராட்டினங்கள், குழந்தைகளுக்குரிய வீடுகள் என்று இருக்கு.
அதில் மேலே ஏறி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இருபத்தஞ்சி முப்பது மீட்டர் அப்படியே மேலாலேயே நடந்து போய் இன்னொரு இடத்தால இறங்கலாம். அந்த இடத்துல தொங்கு பாலம் கட்டியிருக்கு. அந்த தொங்கு பாலத்தாலேயும் குழந்தைகள் நடந்து விளையாட. நட்பு மண்ணில் இப்படி ஒரு இப்படி ஒரு விளையாட்டும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா டிக்கெட் எடுக்க வேணும். இதில் கேன்டீனில் எடுத்தீங்கன்னா இந்த காற்று துப்பாக்கியை பயன்படுத்தி நீங்கள் இலக்கை சுட்டு விளையாடலாம். சேஃப்டியும் இருக்கா. இது சின்ன பிள்ளைகள் விளையாட இல்லாத கபடி வந்துடும். சரி, அடிச்சு விட வேணும். இந்த பிளட் வந்து நீங்கள் கடை வழியே வேண்ட வேணும். இப்படி தான் இருக்கும். இப்படி இருக்கும். அதில் ஈயத்தால் செய்தது. இதை வந்து இந்த இப்படி இப்போ செய்கிற இப்போ செய்வோம்.
சரியா?
ம் சொல்லு.
எது உங்களுக்கு வளம் எடா கையா ரைட்.
இடக்கை. ம் பார்த்தனியா போத்தில் சிதறினது?
அங்கே ரன்னிங் வேலை நடக்குதுன்னு சரி, அவங்க கல்யாணம் இல்லாமல்.
ஆ ஆட்டியடா அப்படி. ஆ
பிற்பாடு அனைத்து பாடசாலைகளும், குறிப்பாக இந்த சிறுவர் பகுதி என்பது இந்து கல்லூரி மாணவர் அனைத்து பகுதிகளும் பின்னர் அனைத்து பாடசாலை மாணவர்களாலும் கட்டி முடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது.
முடிக்கப்படும். எதிர்காலத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் செய்ய போறீங்க?
உண்மையில் எங்களுடைய இதில் இதில் மிக முக்கியமாக கூறப்பட வேண்டிய விடயம், இதில் இருக்கின்ற வருமானங்கள் எதுவுமே இந்த கட்டித்தந்த நண்பர்களுக்கோ வேறு யாருக்குமே செல்வதில்லை.
செல்வதில் முழுக்க முழுக்க மக்கள் நலப்ப
முதலாக முதலாக இங்கு பணிபுரிகின்றவர்களுக்கான வேதனம் வழங்கப்படுகின்றது. அடுத்தது இதனுடைய பராமரிப்பு செலவு மிகுதி இந்த போரினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கும் எங்களுடைய முன்னாள் போராளிகளுக்குமான உதவி திட்டங்களாக வழங்கப்படுகின்றன. அண்மையில் நான் நினைக்கின்ற இன்றைக்கு மூன்று மாதங்களுக்கு முற்பாடு இதிலிருந்து கிடைக்கப்பட்ட ஒரு ஐந்து லட்சம் ரூபாயினை விசுவமடுவில் இருக்கின்ற இரண்டு கைகளை இழந்த ஒரு கண்ணை இழந்த ஒருவருக்காக நாங்கள் அவருடைய குழந்தையினுடைய எதிர்கால கல்வி திட்டத்திற்காக நிரந்தர வைப்பிலே இட்டிருந்தோம். இவ்வாறு இந்த வருமானங்களை மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும். அதே நேரம் மக்களுக்கும் ஒரு பொழுதுபோக்கு மையமாக நியாயமான கட்டடங்களை அறவிட்டு கொண்டு ஒரு பொழுதுபோக்கு மையமாக இது இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணக்கருவில் தான் இந்த நட்பு மண் உருவாக்கப்பட்டது.
உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த நட்பு மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் காட்டிட்டோம். இன்னும் நாங்கள் காட்ட இல்லாத, நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பதிவு செய்ய முடியாத நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் நிச்சயமாக ஒரு ஒரு நாளில் அரை நாளை ஒதுக்கி இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா, குடும்பமாகவோ பிள்ளைகளோடய வந்தீங்கன்னா மன அமைதியோடு திரும்பி போகலாம். அப்படி ஒரு இடம். கட்டாயம் நீங்கள் வந்து இதை பார்க்க வேணுமென்றது எங்களுடைய தாழ்வான கோரிக்கை. மேலே ஒரு இடம் இருக்குது நட்பு மண்ணில், ஒரு மேட்டில் ஒரு அழகான ஒரு வாடி வீடு ஒன்று இருக்குது.
மேலே
பார்ப்போம் வாங்க. இங்கே அப்படியே பனைமர கூடாரத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கு. அங்கால குளம் இருக்கு. இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இந்த கதிரையில எல்லாம் போட்டிருக்கு. இந்த இடத்துல இருந்து நீங்கள் அப்படி நட்பு மண்ணை ஒரு சுற்று வட்டமாக பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்ல அமைதியாக, நல்ல காத்தோட்டமாக இருக்கு. என்ன நட்பு மண் வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நட்பு மண் வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களையும் கட்டாயம் கொமெண்டில் போடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZ Tamil Vlog.
சங்கத்தில் ஒருத்தரை காண அதுக்கு
எங்க விட்டான்
நீ யாரை கேட்குறேன்னு தெரியும். எங்கடா இது? எங்கடா போயிட்டான்?
அவன்? நேற்று பர்த்டே இல்லை, பழமையா இப்படி அப்புறம் தான் வீட்டை போறவன்.
ஓ ஓ
நேற்று பர்த்டே என்ன வழியா சில நேரம் ஆகலம் முடிஞ்ச அப்புறம் அஞ்சு மணிக்கு தான் போனாலும் வரைக்கும் விடிய ஒழும்பேக்க
கேட்குறேன்.
நான் சொன்னேன் நான் சொன்னேன் அம்மா இது வினோத்தின் வினோத் தான்.
அம்மா அப்பா அந்த காலில் விழுந்து கும்பிட்டு தான் விளைக்கிறது. அந்த விடிய ஒவ்வொரு நாளும் வீட்டை இருந்து வேலைக்கு போய்க்க தாயின் காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் பெற்று தான் பழிக்கிறது.
ஓ தாய்க்கு தெரியுமா அது?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
இந்த வடிவேல் இது மாதிரி விடிய வெள்ளம் வலிக்கிறேக்க அந்த கெட்ட புற இட வரைக்க அது விடிய தானே மாறாது. அவன் ஃப்ளைட்டுக்கே பிந்தி போனவனுக்கு இதெல்லாம் சில பிரச்சனை
அது சரி, ஃப்ளைட்டுக்கு பிந்தி போய் வெளிநாட்டை தவற விட்டான். உனக்கு கனடாவில் இருக்க வேண்டிய ஆள் தானே.
எல்லாமே கனடாவில் இருந்திருக்க வேண்டியாது.